கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தீர் சீதோன் பகுதியில் கடந்து கலிலேயா பகுதிக்கு வருகிறார் ஆண்டவர். அங்கே திக்குவாயனும் காது கேளாதவனுமாகிய ஒரு மனிதனை கொண்டு வருகிறார்கள். இயேசு அந்த மனிதனை தனியாக அழைத்து சென்று உமிழ்நீரால் அவள் நாவை தொட்டு தன்னுடைய விரல்களால் அவருடைய காதை தொடுகிறார். பெருமூச்சு விட்டு எஃபேத்தா, திறக்கப்படு என்கிறார். அவன் நா கட்டவிழ்ந்து காது கேட்க நா பேசத் தொடங்குகிறது. இதை பார்த்த கேட்ட மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இவர் எல்லாவற்றையும் நல்லவைகளாகவே செய்திருக்கிறார். காது கேளாதவரை கேட்கவும் வாய் பேச முடியாதவரையும் பேச செய்கிறார் என்று மக்கள் பேசுகிறார்கள். இயேசுவினுடைய முழு முழுமையான வாழ்வின் ஒரே வரி இவைதான்: அனைத்தையும் நன்றாக செய்தார். அனைத்தையும் நன்றாக செய்தார். அவரில் குறை என்பது இல்லை. பாதி வேளையில் நிற்பது எதுவும் இல்லை. செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுவிடுவதும் எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் அவர் நன்றாக செய்தார். எதுவும் குறையில்லை, மாசு மறுவற்று இல்லை. உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் நீங்கள் பலி செலுத்த வருகின்ற போது மாசு மறுவற்றவற்றை கொடுங்கள், ஏனென்றால் உங்கள் கடவுள் அவற்றை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்கிறார் மோசேவினுடைய இறைவாக்குகளிலே. அப்படி என்றால் இந்த கடவுள் செய்பவற்றில் அனைத்தையும் அனைத்திலும் நல்லவற்றையே அவர் செய்து வருகிறார். நம் வாழ்விலும் அவர் நல்லவற்றையே செய்கிறார், தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகின்ற போது, நம் உடலில் இருக்கின்ற ஆழமான தனி மனிதனுக்குரிய மனிதனுக்குரிய தன்மையை அவர் தொடுகிறார். அதை தொட்டதும் அந்த மனிதன் புது படைப்பாக மாறுகிறான். அதை தொடுவதற்கு தான் மனிதனுடைய உள் ஆழத்தில் இருக்கின்ற அவனுடைய மனித தன்மையை ஆண்டவர் தொட அனுமதிக்க வேண்டும். அதை ஆண்டவர் தொடுகின்ற போது அந்த மனிதன் புது படைப்பாக மாறுகிறான். எனவே ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கின்ற நாம் இயேசுவைப் போல நம்முடைய வாழ்க்கையிலும் நல்லவற்றை தொடர்ந்து செய்து கொண்டே போக கற்றுக்கொள்வோம். அவரைப் போல நல்ல காரியங்களுக்காக இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்காக நாம் தயாராகுவோம். நம்மை சுற்றி நடைபெறுகின்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் நாம் காரணமாக இருக்க முயற்சி செய்வோம். நம்மால், நம்முடைய வாழ்வினால் நல்லவைகளை மட்டுமே நடைபெற செய்ய நாம் முயற்சி செய்து கொண்டே இருப்போம். இயேசு செய்தது போல நாமும் செய்ய கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பாதுகாப்பதற்காகவும் எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காகவும் நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீர் வருகிறீர், நல்லவைகற்றையெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறீர். நாங்கள் எவைகளெல்லாம் நல்லவைகள் என்று நினைக்கின்றோமோ அவற்றையெல்லாம் நீர் செய்து முடிக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு தெரியாத, அறிய முடியாத நல்ல காரியங்களையும் நீர் எங்களுக்காக செய்கிறீர். உம்மை போல எங்களுடைய வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உலகத்தாருக்கும் நல்லவைகளையே நாங்கள் செய்து போ செய்யவும், எல்லாவற்றையும் நன்றாகவே செய்கிறார் என்று இயேசுவைப் போல நாங்களும் இந்த உலகத்தினுடைய சான்றிதழை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.